ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மரத்துல இருந்து பலாப்பழம் அறுத்து ஒரே பழத்தில் ரெண்டு டிஷ்ஷு செய்ய போகிறோம். வாங்க. பலாப்பழத்தில் வந்து கட் பண்ணுறது தான் பெரிய சவாலே. ஃபஸ்ட்டு எண்ணெய் தடவிக்கணும் கையில். கத்திலையும் பால் ஓட்டிக்கும், அதனால் கத்திலையும் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். எண்ணெய் தேய்ச்சும் ஃபுல்லாக பால் ஒட்டிக்கிச்சு. ஒரு 15 சொலை மட்டும் எடுத்துக்கலாம். பழம் கருகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்ற போகிறோம். கொஞ்சமாக ஊற்றினா போதும், நிறைய வேணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு விசில் விட்டாலே போதும். நல்லா குழஞ்ச மாதிரியே வெந்து வந்துருச்சு. இதை ஆற வச்சு அரைச்சிக்கலாம். ஆல்ரெடி வேக வைக்கிறதுக்கு நம்ம ஊற்றின தண்ணியே அப்படியே இருக்குது. இதை அப்படியே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். தனியாக தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இந்த அரைச்சது வந்து 2 கப் அளவுக்கு வருது. அதே 2 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். நாட்டு சக்கரை வேணாலும் எடுத்துக்கலாம். பலாப்பழத்தில் ஆல்ரெடி இனிப்பு இருக்கும். எனக்கு 1 கப்பு வெல்லமே போதும். 1 கப் வெல்லத்துக்கு வெறும் 1/4 கப் தண்ணி ஊற்றினா போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. வெல்லத்தில் சில நேரம் மண் இருக்கும், அதனால் வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த வடிகட்டின வெள்ளைப்பாகை ஊற்றிக்கலாம். இப்போ அரைச்ச பலாப்பழத்தையும் சேர்த்துக்கலாம். இது வெள்ளைப்பாகோட நல்லாவே கரைஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் கலந்து விட்டு மேலே தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால ஏதாவது மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஓப்பன் பண்ணி கலக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கெட்டி பதம் வந்துருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அல்வா நல்லாவே கெட்டியாயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்ல டேஸ்ட்டு. கடையில் கூட இவ்வளோ டேஸ்ட் இருக்காது. சூப்பராக இருக்குது.